புதிய சிபில் ஸ்கோர் விதிகளை ஆர்பிஐ அறிவிச்சிருக்காங்க. இந்த புதிய விதிகள் கடனுக்கு ஒப்புதல் அளிக்கும் செயல்முறையில நான்கு முக்கிய மாற்றங்களை கொண்டிருக்கு. வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் ஒருவருக்கு கடன் அல்லது கிரெடிட் கார்டு வழங்கும் முன்பு கடன் பெறுபவரோட சிபில் ஸ்கோரை சரிபார்ப்பாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தா, அதாவது எழுநூற்று ஐம்பதுக்கு மேல இருந்தா கடன் பெறுவது எளிதா இருக்கும். மேலும் வட்டி விகிதங்களும் குறைவா இருக்கும். இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நான்கு புதிய சிபில் ஸ்கோர் விதிகளை ஆர்பிஐ அறிவிச்சிருக்காங்க. அதன்படி ஒருவரது கிரெடிட் ஸ்கோர் காரணமா ஹோம் லோன், கார் லோன் அல்லது பர்சனல் லோன் உள்ளிட்ட லோன்கள் தாமதமானாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டாலோ கடன் வழங்குறவங்க அதற்கான காரணத்தை லோன் பெறும் நபரிடம் தெரிவிக்க வேண்டும்னு கூறப்பட்டிருக்கு. இரண்டாவதா, சிபில் ஸ்கோர்ல உள்ள தவறுகளை சரி செய்ய முப்பது நாட்கள் அவகாசம் அளிக்க வேண்டும்னு கூறப்பட்டிருக்கு. குறிப்பா கிரெடிட் ஸ்கோரை பொறுத்தவரை வங்கிகள் மற்றும் பிற கடன் வழங்கும் நபர்கள் மிகவும் வெளிப்படையா இருக்க ஆர்பிஐ அறிவுறுத்தி வருது. அதாவது சிபில் ஸ்கோர் காரணமா ஒருவரது கடன் நிராகரிக்கப்பட்டாலோ அல்லது தாமதமானாலோ அதற்கான காரணத்தை கடன் பெறும் நபர் அறிந்திருக்க வேண்டும்னு கூறப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு, இதுக்கு முன்னாடி ஒருவர் ஒரு கார் லோனுக்கு விண்ணப்பிக்கும் போது கிரெடிட் ஸ்கோர் நன்றா இல்லைன்னா வெறும்னே இல்லை என்கிற பதில் மட்டுமே கிடைக்கும். ஆனா இப்போ வங்கிகள் இந்த பிரச்சனையை குறிப்பிட்டு அதை சரி செய்ய நேரம் கொடுக்க வேண்டும்னு, என்ன தவறு என்பதை பொறுத்து அதுக்கான அவகாசத்தை வங்கிகள் கொடுக்கணும்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அடுத்ததா, குறைவான ஸ்கோரை மட்டுமே அடிப்படையா கொண்டு நடக்கும் ஆட்டோமேட்டிக் ரிஜெக்ஷன்கள் இனி இருக்காதுன்னு, அதுக்கு பதிலா மனித மதிப்பாய்வு செய்யப்பட வேண்டும்னு கூறப்பட்டிருக்கு. மேலும் சிபில் ரிப்போர்ட்டுகள் இனி அடிக்கடி அப்டேட் செய்யப்பட வேண்டும்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. வங்கிகள் மற்றும் பிற கடன் வழங்கும் நபர்கள் மிகவும் வெளிப்படையா இருக்க ஆர்பிஐ இந்த விதிகளை கொண்டு வந்திருப்பதாகவும் கூறப்படுது.